இன்று நடைபெற்ற தவெக செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைவர் விஜய் பேசியது பற்றி இப்போ பார்க்கலாம். அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போகிற ஆள் நான் கிடையாது. அதே மாதிரி பாஜகவிடம் அதிமுக திமுக ரெண்டுமே அடிமையாக இருக்குது. மாறி மாறி மக்கள் அவங்களுக்கு வாக்களித்து ஏமாந்து போயிருக்காங்க. இப்போ மக்கள் தவெகவை தான் நம்பிட்டு இருக்காங்க. நான் உடன் நிற்பேன் என மக்கள் என்ன நம்புறாங்க. நம்மை குறைத்து மதிப்பிடுவது நமக்கு புதிது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்னுடைய உழைக்கும் குணம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் மாறாது. ஆட்சிக்கு வந்ததும் ஒருபோதும் ஊழல் செய்ய மாட்டேன். அதே போல் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பைசா கூட ஊழல் பணத்தை தொட மாட்டேன் என பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளை எதிர்க்கக்கூடிய அந்த தில்லும் திறனும் நமக்கு தான் இருக்குது. யாருக்கும் அடிமையாக இருக்க நான் அரசியலுக்கு வரவில்லை. என் உடன் இருப்பவர்கள் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை வரணும். அதே மாதிரி என்னை நேசிப்பது உண்மையாக இருந்தால் அதை உழைப்பில் காட்ட வேண்டும் என சொல்லியிருக்காரு. நான் அறிவிக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். எத்தனை படைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தவெக தனியாக நின்றாலும் கெத்தாக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தவெக இருக்கிறதுனால வரும் தேர்தலை என்ன ஆகும் அப்படிங்கிறத கணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லியும் தவெக செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைவர் அவர்கள் பேசியது இதுதான்.